முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு பார்ப்போம். மிஸ்டர் கந்தசாமி அப்புறம் எடப்பாடியிலிருந்து கேட்டிருக்காரு. அவர் 40 இயர்ஸ் தான் ஆச்சாம். அவர் என்ன எழுதிருக்குன்னா, சார் வயசு 40 தான், எந்த நோய் எதுவும் இல்லை, சுகரோ பிபி எதுவும் இல்லை, நான் இது நல்ல விவசாயி, தோட்டம் நல்ல விவசாயம் பண்ணுறேன், நல்ல ஹெல்த்தியாக இருக்கேன். இன்னும் லேசாக ஒரு 1 மந்த்தாக எனக்கு இந்த செஸ்ட்டில் பிரெஸ்ட் லேசாக வீக்க ஆரம்பிக்குது. ரெண்டு பக்கம் வீங்கியிருக்கு. ஆனால் அந்த வலி இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு சொல்கிறாங்க, இல்லைப்பா இது கேன்சராக வந்தால் இருக்கலாம், நீ எதுக்கு நீ டாக்டர் கன்சல்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. எனக்கு சந்தேகம், கேன்சர் பிரஸ்ட்டுங்கிறது லேடிஸ் தான் வரும், அது எல்லாம் தெரிஞ்சுதான். ஆண்களுக்கு பிரஸ்ட் வீக்கம் வருமா? இந்த வீக்கம் வந்ததுன்னா அது என்ன காரணம் அப்படின்னு எழுதிக்கிறார். நல்ல ஒரு சயின்டிஃபிக் கொஷின்ஸ் தான், அதை நம்ம நல்லாவே பதில் சொல்லலாம். உங்கள் கொஷின்ஸ் பார்த்தோம்னா, ஆண்களுக்கு பொதுவாக வந்து வீக்கம் வராது, யூஸ்வலாக பெண்களுக்கு தான் வரும், அது நார்மல். உடம்புல என்னென்னா 2 ஹார்மோன் இருக்குது. ஒன்று டெஸ்டோஸ்டிரான் ஒரு ஹார்மோன் இருக்கும், அந்த ஹார்மோன் ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் ஈஸ்ட்ரோஜன் ஒரு ஹார்மோன் இருக்கும், அது பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏஜ் ஆக என்னாகுன்னா, இந்த டெஸ்டோஸ்டிரோன் ஆண்களுக்கு உண்டான ஹார்மோன் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் பெண்களுக்கு உண்டான ஹார்மோன் கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகி டெஸ்ட் குறையிறதுனாலேயே பிரஸ்ட் வீக்கம் வரும் ஆண்களுக்கு. ஸோ 60-70 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூ டு ஏஜினால் முதுமையின் விளைவாக அந்த பிரஸ்ட் வீக்கம் வரும். அடுத்து வந்து சாதாரண பார்க்க இந்த ட்ரக்ஸு, கார்டியாக்டிக் டிஜாக்ஸ்னு ஒரு ட்ரக் இருக்குது, அந்த நீர் மாத்திரை இருக்குது, சில ட்ரக்ஸ்னாலே வரும். இன்னும் ரொம்ப ரேர் எடுத்தோம்னா லிவர் ஃபெயிலியர், இந்த கல்லீரல் ரொம்ப டேமேஜ் ஆகி கல்லீரல் அட்வான்ஸ் ஸ்டேஜில் லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அப்போ பிரஸ்ட் வீக்கம் வரும் ஆண்களுக்கு. ஒரு லெப்ரசி, அது இப்போ நம்ம தொழுநோய் இப்போ இல்லை, ரொம்ப ஆல்மோஸ்ட் எராடிகேட்டட், அதனாலே வரலாம். ஸோ காமனாக வர்றது வந்து நம்ம முக்கியமான காரணம் வந்து ஆண்களுக்கு பிரஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் வருது டியூ டு கார்சினோமா வந்து ப்ராஸ்டேட் கிராண்ட் அந்த யூரினரி ட்ராக்ட் இருக்குது. அது ஏஜ் ஆக என்னன்னா ஒரு ஹார்மோன் செக்ரேட் பண்ணும், அது வந்து பிஎஸ்ஏன்னு பிளட் டெஸ்ட் பண்ணும், ப்ராஸ்டேட்டிக் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென். இந்த பிஎஸ்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த PSA test normal 0 to 4 milli equivalents per litre, 4க்குள்ளே தான் இருக்கணும். அது கேன்சராக இருந்துன்னு வச்சுக்கோங்க, 7, 8, 10 இருத்தோன்னு ஹையே போயிட்டே இருக்கும். ஸோ நீ கவலையப்படாதீங்க, நார்மலாகவே எந்த நோய் இல்லாமல் ஆண்களுக்கு பிரஸ்ட் என்லார்ஜ்மெண்ட் வரத்தான் செய்யும். இருந்தாலும் இது கேன்சர் ப்ராஸ்டேட்னால் வருதான்னு தெரிஞ்சு உடனே டாக்டர் போய் பாருங்கள். ஒரு கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் பண்ணுவார். அந்த பிளட் டெஸ்ட் நார்மலாக இருந்தால் நீ கவலையப்பட வேணும். You lead a normal life, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எதுக்கு நான் முன்னெச்சரிக்கை இருக்கிறது நல்லது. ஸோ பார்த்துங்க. அப்படியே பிஎஸ்ஏ ரைஸ் ஆனால் கூட நல்ல லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட், சர்ஜரி இல்லாமல் ரேடியேஷன் இல்லாமல் அருமையான ட்ரக் மூலமாக நம்ம அது பிஎஸ்ஏ குறை நார்மல் கொண்டு வரலாம். நீ எதுக்கு கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன்.
இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.